வழக்கமாக யாரும் பார்க்காத பள்ளி உணவகத்தின் மூலையில் மிலோ மவுஸ் பாலாடைக்கட்டி மீது அதிக காதல் கொண்ட ஒரு சிறிய கனவு காண்பவர். ஒவ்வொரு நாளும் மைலோ குழந்தைகள் மதிய உணவிற்கு வரிசையில் நிற்பதையும் சாண்ட்விச்கள் மற்றும் பர்கர்களை சாப்பிடுவதையும் பார்த்தார். அவர்கள் ஏன் தினமும் பீட்சா சாப்பிடுவதில்லை? மிலோ ஆச்சரியப்பட்டார். பின்னர் ஒரு பிரகாசமான காலையில் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அது அவரது விஸ்கர்களை இழுக்கச் செய்தது. நான் எனது சொந்த பீட்சா கடையை இங்கேயே சிற்றுண்டிச்சாலையில் திறப்பேன். அவர் சமையலறையில் இருந்து சேகரித்த ஸ்கிராப்புகளுடன் ஒரு பழைய டின் மூடி, ஒரு பீஸா பான் மற்றும் ஒரு மேஜைக்கான பொத்தான் மைலோ ஒரே இரவில் தனது கடையை அமைத்தார். அவர் தனது முதல் பீட்சாவை கிளறி, நீட்டி, சுடும்போது உருகும் சீஸ் வாசனை காற்றை நிரப்பியது. மெனுவில் ஒரே ஒரு விஷயம் இருந்தது: சீஸ் பீஸ்ஸா. ஏன்? மிலோ நம்பியதால் சீஸ் ஒவ்வொரு கனவையும் நனவாக்கும். மிலோ ஒரு சிறிய ரொட்டி குச்சியுடன் துடுப்பெடுத்தாட கூய் சீஸ் குளத்தில் நீந்துவதை விரும்பினார். அவரது பீட்சா மாவை தட்டையாக்க அவர் சுழலும் மாவின் சக்கரத்தின் மீது குதிப்பார். அது உண்மையில் ஒரு பாட்டில் மூடி வி இ என அவன் சர்க்கஸ்காரனைப் போல் சுழன்றான். மேலும் ஒரு உண்மையான சமையல்காரர் போல தோற்றமளிக்க அவர் ஒரு தொப்பியாக பெப்பரோனி ஸ்லைஸை அணிந்திருந்தார். அது எப்போதும் அவரது கண்களுக்கு மேல் நழுவிக் கொண்டிருந்தது. விரைவில் குழந்தைகள் மிலோவின் சிறிய பீட்சா கடையை கண்டுபிடித்தனர். பீட்சா செய்யும் சுட்டி, அவர்கள் மூச்சிரைத்தனர். ஆனால் அவரது சீசியான படைப்பின் ஒரு கடிக்குப் பிறகு அவர்கள் இழந்துவிட்டனர். சிறந்தது பீட்சா எப்போதும், அவர்கள் ஆரவாரம் செய்தனர். மதிய உணவு பெண்மணி கூட யாரும் பார்க்காத நேரத்தில் ஒரு துண்டை பதுங்கினாள். ஒரு பிற்பகல் தனது நூறாவது சீஸ் பீட்சாவை சுட்ட பிறகு மிலோ சீஸ் தொகுதியின் உச்சியில் ஏறி பெருமையுடன் அறிவித்தார். சீசி கனவுகள் சிறந்த வகை. சிற்றுண்டிச்சாலையில் சிரிப்பொலியும் கைதட்டல்களும் வெடித்தன. அன்று முதல் மைலோவின் பீஸா கடை சிற்றுண்டிச்சாலையின் ஒரு ரகசிய மூலையில் மட்டும் இருக்கவில்லை, அது முழு பள்ளியிலும் மிகவும் மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான இடமாக மாறியது.